என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எப்பவுமே இந்த பொங்கல் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல நாளாக இருக்கணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். சாய்ராம், அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். தலைப்பை பார்த்து தான் நீங்கள் உள்ளே வந்திருப்பீங்க. ஜோதிடத்தால் ஜாதகத்தால் தனது பையனுடைய வாழ்க்கையை 5 வருடமாக தொலைச்ச ஒரு சாய் சகோதரருடைய கதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது கதையல்ல, உண்மையாக நடந்தது. நம்மளுடைய ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சாய்ராம், நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சாய் சகோதரி தொடர்ந்து பார்ப்பாங்க. என் கூட நிறைய பேசியிருக்கிறாங்க. தன்னுடைய மகனுக்கு திருமணம் நடக்கணும் சாய்ராம் அப்படின்னு சொன்னாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி, நல்லா ஞாபகம் வச்சுங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவங்க பையனுக்கு வயசு 35. நான் அப்பயே கேட்டேன், சாய்னா இவ்வளோ 5 வருஷமாக நீங்கள் 35 வயசு ஆயிடுச்சு, இன்னும் அவங்களுக்கு திருமணம் நடக்கலைன்னா அவங்க சொன்னாங்க, நாங்கள் நிறைய ஜாதகம் வருது, ஜாதகம் செட் ஆகலை சாய்ராம், நல்ல வேலை இருக்குது, நல்ல படிப்பு இருக்குது, நல்ல அழகாகவும் இருப்பார், பார்த்தீங்கன்னா எந்த குறையெல்லாம் இருக்க முடியாது, ஜாதகத்தில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்களா யாரோ. அந்த ஜாதகம் வரும்போது இவங்க அந்த ஜாதகம் பார்த்து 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 இந்த 35 வருஷம் தள்ளின்னு வந்துட்டு இருக்காங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், நீங்கள் பாபாவை முழுமையாக நம்புவீங்களா? பாபாவை முழுமையாக நம்புவீங்களா? சார் நான் ரொம்ப பாபாவை கும்பிட்டு தாங்க இருக்கேன். கிட்டத்தட்ட நான் 5 வருஷமாக கும்பிட்றேன். நான் என் கூட பேசுறதுக்கு முன்னாடியே அவங்க 5 வருஷமாக கும்பிட்டுன்னு இருக்கிறாங்க. நான் பாபா தான் எங்கள் வீட்டில் இருப்பார், நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், அவ்வளோ அழகாக கும்பிடுவார், நான் டெய்லி அவருக்கு பூஜைலாம் பண்ணுவேன். அப்புறம் ஏன் சாய்ராம் இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு? நான் சொல்கிறேன் ஒரே ஒரு விஷயம், அந்த ஜாதகத்தை தூக்கி ஓரம் போடுங்க. யாராவது கேட்டாங்கன்னா உங்கள் பேர் ராசி மட்டும் சொல்லுங்கள். பேர் ராசி பார்த்து உங்கள் பையனுக்கு திருமணம் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்தில் உங்கள் பையனுக்கு திருமணமே முடிஞ்சிடும்னு. இதுதான் நான் அன்றைக்கி பேசினேன். அதுக்கு முன்னாடி நிறைய டைம் பேசியிருக்கிறாங்க. அவங்க ஜாதகத்தை அனுப்ப, நான் ஏதாவது பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள் சாய்ராம், நான் அது எல்லாமே நம்ம அப்போ அந்த வேலையை பார்க்கல, கண்டிப்பாக சொல்கிறேன் சாய்ராம் சொல்லியிருந்தேன். சமீப காலமாக அவங்க அந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதோட அதோட நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இந்த எந்த ஃபோன் காலும் வரல, வாட்ஸ்அப் வரல. டெய்லி ஏதாவது ஸ்டேட்டஸ் போடுவாங்க, எனக்கு வணக்கம் சொல்லுவாங்க, இதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் இந்த 5 வருஷமாக எனக்கு வரவே இல்லை அவங்க ஃபோன் கால், அதோட கட் ஆயிடுச்சு. ஒருவேளை நம்ம சேனலை அவங்க பார்க்காத விட்டு இருக்கலாம், இல்லை ஏதோ பண்ணியிருக்கலாம், எல்லாம் எதுவும் நடந்திருக்கும். ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி திரும்ப அந்த சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அழுதுங்கனே ஃபோன் பண்ணாங்க. என்னடா அது? ஆனால் இந்த குரலை நான் ஏற்கனவே ஏன்னா அடிக்கடி பேசி இந்த குரலை நான் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. என்னென்னா எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. முதல்ல எடுத்தோன்னே கேட்டேன், சாய்ராம் உங்கள் பையனுக்கு திருமணம் ஆயிடுச்சான்னு தான் இந்த கேள்வி தான் அவங்களை முதல் முதல்ல கேள்வி கேட்டு ஃபோன் எடுத்தோடனே. ஏன்னா அந்த குரல் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. சாய்ராம் இன்னும் எங்கள் நான் சொன்ன கோரிக்கையை ஞாபகம் வச்சுருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. சாய்ராம் அதை எப்படி மறக்க முடியும், நீங்கள் நிறைய டைம் பேசியிருக்கிறீங்க, உங்கள் பையனுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணியிருக்கிறோம், இந்நேரம் உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகிருக்கணுமே அப்படின்னு சொன்னேன். அவங்க அழுதாங்க, ஓன்னு அழுகுறாங்க. என்ன சாய்ராம் அழுகுறீங்க? என்னென்ன சாய்ராம் இன்னும் என் பையனுக்கு கல்யாணமே ஆகலை சாய்ராம்னு. எனக்கு உண்மையிலே பெரிய அதிர்ச்சி எனக்கு. ஏன்னா 5 வருஷம் ஆயிருக்கு, இன்னும் திருமணம் நடக்கலையா, என்னதான் ஆச்சு சொல்லும் போது தான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் எனக்கு கிடச்சிது.
என்கிட்ட பேசின்னு இருக்கும்போது ஜாதகம்லாம் நிறையா தள்ளி போகும்போது 5 வருஷத்துக்கு முன்னாடி யாரோ சொல்லியிருக்காங்க, ஒரு ஜோசியரை போய் பார்க்கலாம். ஜோசியரை பார்த்தா அவர் ஏதாவது சொல்லுவார்ல திருமணம் நடக்குது, அவங்க சொந்தக்காரங்க யாரோ சொல்லியிருக்காங்க. இவங்க ஜோசியரை பார்க்க போயிருக்கிறாங்க. ஜோசியரை பார்க்க போனால் அந்த ஜோசியரை முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அவருக்கு முன்னாடி நம்ம பணம் கட்டணும். அது சம்திங் ஏதோ பணம் கட்டினா தான் அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு பணம் கட்டினா தான் அவரை பார்க்க முடியும். அப்பேற்பட்ட பெரிய ஜோசியர் போல இருக்குது. அவரை போய் பார்க்குறாங்க, பணம்லாம் கட்டி அப்பாயின்மெண்ட் பார்க்க போயிருக்கிறாங்க. அவர் பையனுடைய ஜாதகம் எல்லாத்தையும் பார்த்துட்டு சொன்ன ஒரே வார்த்தை, ஜாதகத்தில் ஏதோ தடை இருக்குது, இதுக்கு நீங்கள் சில பரிகாரங்கள் பண்ணணுன்னாரு. ஓகே, நாங்கள் எவ்வளோன்னு கேட்டாங்க. 30,000 ஆகும்னு இருக்கிறாங்க. அந்த பரிகாரத்தை அவங்க பண்ணிட்டாங்க. இதெல்லாம் 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை, இது அவங்க சொன்னது. அதுக்கப்புறமா கல்யாணம் நடக்கும் கல்யாணம் நடக்கும்னு ஒரு வருஷம் போயிடுச்சு. திருப்பி அடுத்த வருஷம் திருப்பி அதே ஜோசியக்காரர்கிட்ட போயிருக்கிறாங்க. அப்போ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், நீங்கள் பாபாவை கும்பிடுவீங்களா? அவர் கேட்ட கேள்வி, வீட்டில் பாபா ஏதோ கும்பிட்றீங்களா? ஆமான்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க பாபா டாலர் போட்டுருக்காங்க. அதை பார்த்தோன்னே அவர் கண்டுபிடிச்சிட்டாரு பாபாவை கும்பிட்றாங்க. ஏன்னா பொம்பளை ஒரு டாலர் போட்டுன்னு போவாங்களே, முதல்ல அந்த பாபாவெல்லாம் கும்பிடாதீங்க, அவரை கும்பிட்டா அந்த திருமணம் தள்ளி தள்ளி போவோன்னு இருக்கிறாராம். உடனே பாபா சிலையெல்லாம் இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிற கோயிலில் எடுத்து போய் வச்சுட்டாங்க. இது அவங்க ஜோசிகார் சொன்ன உடனே வச்சுட்டாங்க. திருப்பி கல்யாணம் நடக்கலை, போயிடுச்சு. ஆனால் நடுப்புற அந்த ஜோசியார்கிட்ட இவங்க ஃபோன் பண்ணி கேட்க கேட்க, இந்த கோயிலுக்கு போங்க, இங்கே ஒரு பரிகாரம் இருக்குது, நாங்கள் ஒரு ஐயர் இருக்காரு, அவரை போய் பாருங்கள், அதுக்கு பரிகாரம் பண்ணுங்க. கிட்டத்தட்ட இந்த 5 வருஷத்தில் ஒரு 3-4 லட்சமாக செலவு பண்ணியிருப்பாங்க குறைஞ்சது. இந்த கோயில் கோயிலாக சுற்றி எல்லா கோயிலுக்கும் போய் சுற்றி இருக்கிறாங்க. அவர் ஜோசியக்கார் சொன்ன எல்லா ஜோசியம் அவரை பார்க்க போகும்போதெல்லாம் அமௌண்ட்டு தனி, அமௌண்ட்டு அது தனி, ஜாதகம் பரிகாரம், இப்படி அவங்க இந்த 5 வருஷத்தில் கிட்டத்தட்ட 4 லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணிட்டா சாரா. இன்னும் என் பையனுக்கு கல்யாணம் நடக்கலை, வயசு 40 ஆயிடுச்சுன்னாங்க. உண்மையிலே சாயராம் எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது. என்னடா ஒரு 5 வருஷமா, 35னா அதுக்கு முன்னாடியே தான் அவங்க பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. 35 வயசு என்கிட்ட சொல்லும் போதே நான் சொன்ன ஜாதகத்தை முதல்ல பாபா கிட்ட போட்டு எரிச்சிருங்க, பாபா துணி கோயிலில் போய் எரிச்சிருங்க, ஜாதகத்தை இனி பார்க்க மாட்டேன், பாபா நீ எனக்கு ஒரு நல்ல பொண்ணை காட்டுன்ற முழு நம்பிக்கையோடு அவர் முன்னாடி உட்காருங்க, கண்டிப்பாக பாபா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லி நாங்களும் பிரார்த்தனை பண்ணுறோன்னு இந்த வார்த்தை தான் நான் சொன்னேன். என்றைக்குமே உண்மையான வார்த்தை ஏற்றுக்கொள்ளப்படாதுல்ல, உண்மையாக நம்ம பேசும்போது அதை ஏற்றுக்கொள்ளப்படாதுல்ல. இந்த 4 மாதத்துக்கு அப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இப்போ ஒரு 4 மாதம் முன்னாடி ஃபோன் பண்ணும்போது நான் திரும்பவும் அந்த வார்த்தையை தான் சொன்னேன். நீங்கள் இந்த நான் பாபாலாம் தூக்கி வச்சுட்டுக்கிறாங்க, அதுக்கப்புறம் பாபா அவங்க கும்பிடலை. நான் சொன்னேன், பாபா மேலே சத்தியமான வார்த்தையாக நான் சொல்கிறேன், பாபா மேலே முழு நம்பிக்கை இருந்தால் பாபாவை கும்பிட்டுட்டு இந்த ஜாதகத்தை நீங்கள் வீட்டிலே கூட எரிச்சிருங்க, ஜாதகத்தை நீங்கள் வீட்டில் கூட இருங்க, பாபா நீ எனக்கு ஒரு நல்ல பொண்ணாக காட்டு, நான் இனி ஜாதகத்தை நான் பார்க்க மாட்டேன். பொண்ணு வீட்டில் கேட்டால் நான் பொண்ணு வீட்டில் கொடுத்துக்கிறேன் ஜாதகம், ஆனால் நான் ஜாதகம் ஜோதிடம் இது எதையும் நம்ப மாட்டேன், இது மட்டும் சத்தியம் பண்ணி பாபா கிட்ட சத்தியம் பண்ணுங்கன்னு நான். அவங்க சத்தியம் பண்ணாங்க தயாராம். அதுதான் உண்மையாக இப்போ பண்ணும்போது தான் அவங்க சத்தியம் உண்மையாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பெரிய அதிசயம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சாயனா இந்த தை மாதத்துக்கு எங்களுக்கு ஒரு நல்ல சம்பந்தம் கிடச்சிருக்கு, நிச்சயதார்த்தம் பொங்கல் முடிஞ்சோடனே திங்கக்கிழமை 19 20 முகூர்த்த நாளில் ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்ச் மாதம் நாங்கள் திருமணம் பண்ணுற மாதிரி இருக்கிறோம். உண்மையிலே பாபா எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை எனக்கு கொடுத்துருக்கிறார் சாயனா, இதை உங்களுக்கு கொடான கோடி நன்றிகள்னு சொன்னாங்க. நான் திரும்பவும் சொன்னேன் அவங்களுக்கு, எனக்கு நன்றி சொல்லாதீங்க, பாபா மேலே நீங்கள் வச்சுருந்த நம்பிக்கை இருந்தால் பாபா கண்டிப்பாக. எப்போ நீங்கள் ஜாதகத்தை கொளுத்தி பாபா மேலே சத்தியம் பண்ணீங்களே, நான் ஜாதகத்தை ஜோசியமா, இதுதான் உண்மையான வார்த்தை. நான் முன்ன சொல்லும் போது அது உண்மையான வார்த்தையாக இருந்திருக்காது, அப்பயே நீங்கள் ஜாதகத்தை தூக்கின்னு ஓடி இருப்பீங்க. இதுதான் பாபா மேலே நீங்கள் பரிபூர்ணமாக இப்போ வச்சது தான் பரிபூர்ணமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் பலனாக தான் உங்களுக்கு மகனுக்கு நல்ல இடத்துலேருந்து ஒரு சம்பந்தம் கிடச்சிருக்கு. நான் மீண்டும் ஒரு முறை உங்கள் பையனுக்காக வேண்டிக்கிறேன். வயசு 40 ஆயிடுச்சு, திருமணம் முடிஞ்சவொடனே குழந்தை பாக்கியத்தை சீக்கிரம் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி மனதார நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோன்னா கண்டிப்பாக சாராம் அந்த திருமணம் நல்லபடியாக நடக்கும். அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியத்தை அப்பா கொடுப்பார். ஆனால் இதுலேருந்து நான் எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுது சாராம். பொதுவாகவே ஜோசியக்காரங்க ஜாதகக்காரங்களாம் பாபா கும்பிட வேணாம்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா பாபா ஜோசியத்துக்கும் ஜாதகத்துக்கும் எதிராக சொல்லுவார். நான் இருக்கும்போது ஏன்டா நீ அதெல்லாம் போய் பார்க்குற? அப்போ பாபாவை கும்பிட்ற பரிபூர்ணமாக உண்மையாக கும்பிட்றவங்க ஜோசியக்காரங்கிட்ட போக மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வருமானம் வராது. பாபாவை நல்லா கும்பிட்றவங்க, நீ மற்ற எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டாலும் அது கவலை இல்லை அவங்களுக்கு. பாபாவை கும்பிட வேணாம்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா பாபா ஜோதிடத்துக்கும் ஜாதகத்துக்கும் எதிரானவர். இதை நீ நம்பாத, நான் இருக்கிறேன், 100% நான் இருக்கிறேன், என்ன முழுமையாக நம்புறியா, உனக்கு நல்லது நடக்கும்னுவார். இதுதான் வார்த்தை. அதே போல் சாராம், நான் அதில் இன்னொரு விஷயத்தையும் பாபா எனக்கு உணர்த்தினார். நான் அவங்க ஃபோன் பண்ணும் போதெல்லாம் எடுத்து பேசுவேன். அவங்க எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசுவேன், 5 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் எதையும் விலை இல்லாமல் பேசும்போது அதுக்கு மரியாதை இல்லைன்னு தெரிஞ்சுக்கினேன். நான் சொன்ன வார்த்தையை அவங்க காது கொடுத்து கேட்கல. ஆனால் இவங்க போய் ஜோசியக்கார் பார்த்தாங்களா, அப்பாயின்மெண்ட்டு கொடுத்து அதுக்கப்புறமா நீங்கள் போய் ஒரு 1000 ரூபா பணம் கட்டிட்டு அதுக்கப்புறமா அவர் ரூமில் தனியாக உட்கார வச்சு பேசி அதுக்கப்புறமா தனியாக பரிகாரத்துக்கு பணம் கொடுக்கும்போது அந்த சொல் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அவர் சொன்னதை அப்படியே தத்துரூபமாக நம்பி செய்கிறாங்க. ஆனால் நான் சொன்னதை அவங்க செஞ்சுருந்தாங்கன்னா 5 வருஷம் 35 36 வயசுலேயே திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கும். நம்ம இலவசமாக சொல்லும் போது அதுக்கு மரியாதை இல்லாமல் போகுதுன்னு நினைக்கிறேன். மரியாதை இல்லாமல் போயிடுது. ஆமாம், இவரே சும்மா ஏதோ சொல்கிறார் போல இருக்கு. அந்த பணம் கொடுக்க நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலை விட ப்ரைவேட் ஸ்கூலில் பெருமையாக பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, பணம் கட்டி படிக்கணும்ல, பணம் கட்டி படித்தா என் பையன் நல்லா படிப்பான், அந்த மனநிலையில மக்கள் இருக்கிறாங்க. எனக்கு பாபா அதையே உணர்த்தினார். 5 வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு பாபா அதை உணர்த்தினார். நான் அவன் பல முறை பேசியிருக்காங்க இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் நான் சொன்னதை அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், நான் இலவசமாக சொன்னேன். ஒரு பந்தா இல்லாமல், ஒரு என்ன சொல்லுவாங்களே பந்தா, ஃபோன் எடுக்கிறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வச்சுன்னு ஐயா பிஸியாக இருக்கிறாரு அப்புறம் பேசுங்க, இல்லைன்னா அப்புறம் விஷயம் சொல்லுங்கன்னு அப்படி சொல்லாமல் நான் சாதாரணமாக எடுத்து பேசுறது பெரிய தப்பு என்பதை உணர்ந்து கொண்டேன். சில விஷயங்களை பாபா இப்போ எனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். உண்மையிலே எதையும் இலவசமாக செய்யும் போது அதுக்கு பலன் இல்லாமல் போகுது. பலன் இல்லாமல் பலன் இருக்குது, ஆனால் அவங்க கடைபிடிக்கிறத கொஞ்சம் குறைச்சிப்பாங்க. ஆமாம், இவருக்கு வேறு வேலை இல்லை, சும்மா தான் சொல்லின்னு இருப்பார். அந்த மனநிலைக்கு மக்கள் போகிறாங்க. மக்கள் மனநிலையெல்லாம் இப்படி தான் மாறி இருக்குது. உண்மையிலே அந்த சாய் சகோதரி போல் நிறைய பேர் இருப்பீங்க. பாபாவை கும்பிட்டா யாரும் வீணாக போக மாட்டாங்க. ஆனால் ஜாதகத்தையும் ஜோசியத்தையும் நீங்கள் நம்பினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே இல்லை, உங்களுடைய பிள்ளையோட வாழ்க்கையும் வீணாக போய்விடும் என்பதை மட்டும் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். ஓம் சாய்ராம்.